உலகெங்கும் உள்ள astro bakthi talk நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார். அவர் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரத்தில் இருப்பார். ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னென்னாக்கா, இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 12ஆம் இடத்துல இருந்து அவர் என்னென்னாக்கா 11ஆம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அப்போ இந்த 11ஆம் இடம் என்ன, லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் 12லேருந்து நிறைய குழப்பங்கள், தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாற்றம் அடைந்து, ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், இந்த போர் பல விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானா கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்திலே பார்த்தீங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் ஏன்னா முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கு யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரேணிகுண்டா வரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினை மாற்றி பின்னாடி இருக்க இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்க பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து முன்னாடி போகும். ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம். நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி, முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்கள் சுற்றிட்டு வருது. ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும். ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும். ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம். அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகளுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபரிவிதமான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறார். என்னக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள், அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போ வந்து வரலாம், ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா, ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது, எங்கே நமக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் போல இருக்குது அப்படின்ற நினைக்கிறதுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா? அந்த 360 டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது லாபம், மன மகிழ்ச்சி. ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும். ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா MBBS படிக்கணும் இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறறதுக்கான ஆற்றலையும் தகுதியும் நாம் வளர்த்துக்கணும். நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார், நம்ம வாங்கிறதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும். இப்போ என்னன்னாக்கா, இப்போ நமக்கு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கவர்மெண்ட் போடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, எனக்கு கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும். ஏன்னா கோயில்களெல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே இறையருளும் இருக்கும். அதாவது சொன்ன நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும், நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை, லெமன் சாதம், இந்த திருப்பதி போனால் லட்டு, இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும். அதை தான் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவமே சொல்லும். ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னன்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்றது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும். அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னக்கா, இரண்டும் ஆழம் வரையணும் அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல தான் நம்ம உயிரும் வளரணும், அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம், பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடையும். அப்போ தான் அந்த காரிய தடை என்பது நீங்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கான விஷயம். நாம் இங்கே என்னன்னாக்கா ஒருமனே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை. நீங்கள் மந்திரங்கள் சொல்வதுமெல்லாம் உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும். அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்புல தானே இருக்கும். அப்போது தேக பலமும் அதிகமாகணும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள், இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடியது, இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது, இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும், சைவ உணவை எடுத்துக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வது வந்து அந்த அந்த உயிர்த்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ். ஏன்னா என்னுடைய நேயர்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னன்னாக்கா, பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும்.
சும்மா ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிகழ்வு நடக்கணும்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும். அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதே தான் இந்த இந்த சனி பெயர்ச்சிக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு. ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நற்பலனை கொடுக்க போகிறாரு. இந்த நற்பலனை பிறகுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமா இருக்குன்றதான் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த அஷ்டம சனி இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி என்னென்ன வக்கரம் அடையும் போது என்ன இருக்க எதிர்பார்த்த அப்படியே அவ்வளோ விஷயங்களும் உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரு சனியாக இருக்குது. என்னென்னு வச்சுக்கல, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடன்கள் எல்லாமே தீரக்கூடிய காலம். என்னென்னாக்கா சிறு சிறு கடனை அடைக்கிறதுக்கு ஒரு பெரிய கடன் வாங்கி எல்லா கடனும் அடைச்சி ஒரே கடனாக மாறிடும். அதே போல் என்னென்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் ஒரு அஷ்டம சனி நடந்ததுனால தேவையற்ற அந்த பேச்சினால சில அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. இல்லை சில பேர் கணவன் மனைவி பிரிவினையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே மாறி கணவன் மனைவி உறவு சுகமாகும். உங்ககிட்ட ரொமான்ஸ் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டமாக இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா நிறைய நண்பர்கள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் ரொம்ப நாள் நீண்ட கால நண்பர்கள் எல்லாமே பிரிஞ்சு போயிருப்பாங்க. இல்லை பார்ட்னர், நண்பராகி பார்ட்னர் ஆகியிருப்பாங்க. இவங்க எல்லாம் பிரிந்து போயிருப்பாங்க அஷ்டம சனி காலத்தில். ஆனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பிரிந்த உறவுகள் எல்லாமே சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அந்த பிரிந்து போனவங்க எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய நட்பு மலரப்போகுது, உங்கள் பார்ட்னர்ஷிப் தொடரப்போகுது, உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் எனக்கு. அதே போல் என்னக்கா என்னடா இந்த கடனை எப்படி அடைக்க போகிறோம் அப்படின்ற விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா டப்புன்னு இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எப்படி அடைச்சனே தெரியாமல் அடைச்சிருப்பாங்க. பல பேர் அடைச்சி இருப்பாங்க, சில பேர் அடைக்க போகிறாங்க. அதுவும் குறிப்பாக என்னென்னாக்கா தங்க கடன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடமானத்துக்கு போன கடன்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முழுமையாக அடைச்சி அந்த நகையை மீட்பதற்கான பொருளாதாரம் வரும். அதுக்கு பதிலாக இன்னொரு கடன் வந்து ஏற்படும். அந்த கடன் சுமூகமான கடனாக இருக்கும். ஒரு பெரிய கடனை வாங்கி அனைத்து சின்ன சின்ன தொந்தரவு எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுக்கு வந்து யாருன்னா உங்கள் வாழ்க்கை துணை வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்களுடைய விஷயத்தின் மூலியமாக தான் இந்த நிகழ்வுகள் நடக்கும். அதனால் இந்த காலகட்டம் என்னென்னாக்கா வாழ்க்கை துணையோடு அனுசரித்து போங்க. ஏன்னா கடந்த காலம் இருந்த பகைமை மாதிரி இப்போ நல்ல உறவு ஏற்பட போகுது. அப்போ அந்த உறவை அதிகரிக்கிறதுக்கு வாழ்க்கை துணையோடு அனுசரணை பண்ணி போங்கன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கார், கேது பகவான் இருக்கார். கேது பகவான் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன் அவர். அப்போ ஞானத்தை கொடுப்பார். சிம்ம ராசிக்காரன் ஞானத்தை கொடுக்கணுன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து சொன்னாலும் யாருக்கும் ஏறாது, அனுபவிச்சாதான் ஏறும். அப்போ என்ன பண்ணுவார், அனுபவத்தின் வகையாக ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வீங்க, அதில் ஒரு அனுபவம்ன்றது ஏற்படணும் இல்லையா? அனுபவம் எப்போ ஏற்படும்? யாருக்குமே அவ்வளோ சீக்கிரம் நல்ல விஷயம் நடந்தால் அனுபவம்னு சொல்ல மாட்டோம். கெட்ட விஷயம் நடந்தால் இல்லை ஒரு தடை ஏற்படும் போது நம்மளே நம்ம சுய பரிசோதனை பண்ணி பார்ப்போம். அப்போ ஏதோ ஒரு சில நிகழ்வுகள் வகையாக உங்களுக்கு சிறு சிறு அனுபவங்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார் கேது பகவான். ஸோ அப்போ எதிர்க்க ராகு பகவான். அப்போ வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம் அவங்க பாட்டு ஜாலியாக பிரம்மாண்டமாக இருப்பாங்க, நீங்கள் பாட்டு புலம்பிகிட்டு இருப்பீங்க அப்படின்ற விஷயம் இல்லை. அப்போ ரெண்டு பேரும் ஒருமிச்சு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக நம்ம சொல்வது கணவன் மனைவி உறவு என்பது. சில திருமணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட திருமணம், ஏற்கனவே இந்த வரன் வேணாம் ஒதுக்கி வச்சது எல்லாமே இப்போ வந்து திடீர்னு வந்து செட் ஆகும். ஒதுக்கி வச்ச வரன் இது வேணான்னு சொல்லி தூக்கி போட்ட வரன் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு அந்த வரன்லாம் செட் ஆகி திருமண நிகழ்வை தொடர்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு மருத்துவ விரயம் என்பது ஏற்படும். இல்லை அவங்க வந்து ஏதோ ஒரு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. வாழ்க்கை துணை, ஏன்னா இந்த வக்ர பெயர்ச்சி வந்து உங்களை நேரடியாக தாக்குறதுகளும் உங்கள் வாழ்க்கை துணைக்கு தான் நிறைய நன்மைகளை கொடுக்க போகுது. அதன் வழியாக உங்களுக்கு நன்மை கொடுக்கும். நேரடியான நன்மை என்பது காட்டிலும் மறைமுக நன்மை தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு கேது பகவான் இருந்தாலும் எவ்வளோ நன்மை கொடுத்தாலும் உங்களுக்கு பத்தாதுன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. இன்னும் எதையோ ஒன்றத்தை தேடி சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவங்களுடைய தேடலை ஆன்மீகத்தின் அதில் கொஞ்சம் செலுத்துனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த யாருக்கும் கிடைக்காத பல பொக்கிஷமான ஞானங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. ஸோ அதனால் உங்கள் தேடலை ஆன்மீகத்தின் பக்கம் கொஞ்சம் செலுத்துங்க. ஆன்மீகத்தில் நிறைய சூட்சமங்களை புரிவதற்கு, தெளிவுகளை கிடைப்பதற்கு, அதை கொண்டு உங்கள் வாழ்க்கை மேன்மை அடைவதற்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா சிம்மராசிக்காரங்க எப்போதும் ஒரு பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறது தான் உங்களுடைய அட்வான்டேஜ். அந்த பாயிண்ட்டோட உங்களுடைய ஞானமும் சேரும் போது உங்கள் வாக்கு, உங்களோட செயல்பாடு பார்த்து நீங்கள் பெஸ்ட் இந்த கன்சல்டண்ட்டாக இருக்க முடியும், பெஸ்ட் லீடர்ஷிப் கேட்டகரிக்குள்ளே ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து இந்த மாதிரியான சூழல் இருக்குது. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணை ஒரு நீண்ட தூரம் பயணம் போவீங்க. வெளியூரோ இல்லை வெளியூரோ வெளிநாடு பயணங்கள் இல்லை. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா சிம்மராசிக்கு நிறைய ஹில் ஸ்டேஷன் பயணங்கள் எல்லாம் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது சுற்றுலா போனாலும் சரி, வாழ்க்கை துணையோடும் சில பேர் போவாங்க, சில பேர் தனியாகவும் போவதற்கான இரண்டுத்துக்குமே சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த நிகழ்வை நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையோடு ஒன்றி ஒத்துழைத்து போகும்போது தான் இந்த மகிழ்ச்சிகளை அடைய முடியும். அதனால் வாழ்க்கை துணையை நல்லா வச்சுக்கோங்க. இந்த வக்ர பெயர்ச்சியை சிறப்பாக்கிக்கங்க. இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் உங்களுக்கு பரிகாரமாக நம்ம என்ன சொல்லலாம்னா, இரவு தூக்கத்தை கொஞ்சம் சீக்கிரம் வச்சுக்கோங்க. இது வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகளை அடைவதற்கு உங்களை பக்குவப்படுத்தும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த காலத்தை வாராகி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். குறிப்பாக வாராகி வழிபாடு செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமையில் வாராகி வழிபாடு உங்களுக்கு நன்மை தரும். ரொம்ப போயிடாதீங்க. ஏன்னா வாராகி வழிபாடு செய்யும்போது கொஞ்சம், ஏன்னா அதெல்லாம் உக்ர சக்திகள். ஸோ அப்போ உக்ர சக்தி என்ன பண்ணிடும், அதிகமான கோபத்தையும் டென்ஷனையும் ஏற்படுத்தும். ஸோ உங்களுடைய வழிபாடு, உக்ர தெய்வ வழிபாடை அளவோடு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான உந்துதல் சக்தியாக இருக்கும். ஏன்னா அளவுக்கு மீறினா அமிர்தம் கூட நஞ்சு தான். ஸோ அதனால் உக்ர தெய்வ வழிபாடை நீங்கள் அளவாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும்.